அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிங்கர் பி கோபாலகிருஷ்ணன் பேசுகிறேன். ஸோ இந்த தடவை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு ஒரு தகவல், உங்களுக்காக ஒரு தகவல். பொதுவாகவே சதுர்த்தி வந்து வளர்ப்பிறையிலே வரும், தேய்பிறையிலே வரும். வளர்ப்பிறையில் வர சதுர்த்தியை வந்து காலையில் வழிபடுவோம், பூஜை செஞ்சு காலையில் வழிபடுவோம். தேய்பிறையில் வர்ற சதுர்த்தியை வந்து மாலை நேரங்களில் வழிபடுவோம். அதுலேயும் ஆவணி மாதம் வர்ற விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்பவே சிறப்பானது. ஆவணி மாதத்தில் வர்ற சதுர்த்தியை வந்து சதுர்த்தியில் நம்ம விநாயகரை வழிபட்டால் அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம விநாயகரை வழிபட்ட ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இப்போது விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகரை வழிபடும் போது ஒரு அழகான ஒரு இனிமையான பாடலோடு நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு பாட்டை வந்து திரு துரை நாகராஜன் அவர்கள் அற்புதமாக எழுதியிருக்காரு. அதற்கு திரு கண்மணி ராஜா அவர்கள் பிரமாதமாக இசையமைச்சிருக்காரு. அந்த ஒரு அருமையான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பாடலில் நான் உங்களுக்காக பாடியிருக்கேன். மாமணியே மகா கணபதியே அப்படிங்கிற பாடல் ரெண்டு வரி உங்களுக்காக பாடுறேன். மாமணியே மகா கணபதியே, மானுடர் இடர்களையும் பூமணியே, மாமணியே மகா கணபதியே, மானுடர் இடர்களையும் பூமணியே. அந்த பாடலை கேட்டு அந்த பாடலோடே உங்களுடைய விநாயகர் சதுர்த்தியை வந்து நீங்கள் கொண்டாடி எல்லாம் வல்ல அந்த விநாயகரின் அருளை பெறுமாறு நான் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.